இப்போ கூட என்ன ஆறிலிருந்து அறுபது வரை சங்கீதாவனே கேட்குறாங்க.
<laughs>
ஸோ அந்த அளவுக்கு பாப்புலர் ஆயிடுச்சு.
அண்ட் பர்ட்டிகுலரா அந்த சாங் ரொம்ப ரொம்ப ஃபேமஸ் அது இல்லைங்களா?
ஆமா. கண்மணியே.
கண்மணியே காதல் என்பது அது.
ஆமா.
இப்போ வரைக்குமே நெறைய பேருக்கு ரொம்ப புடிச்ச ஒரு அந்த சாங் இல்லையா?
அப்போ ரேடியோல இருக்கும் டெய்லி வரும். டெய்லி வரும்.
அண்ட் உங்களோட லவ் போர்ஷன்ஸ் ரொம்ப நல்லா இருக்கும். உங்களுக்கும் ரஜினி சாருக்குமான அந்த லவ் போர்ஷன் இல்லையா?
ஆமா.
ஆபீஸ்ல.
பட் சில பேர் ரஜினி ஃபேன்ஸ் எல்லாம் ஒரு மாரி ஃபீல் பண்ணாங்க. என்ன ரஜினி சார நீங்க வேண்டான்னு சொன்னீங்க. நான் என்ன பண்ண, that is character அப்படி.
ஆமா, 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 ஆமா. அந்த டைனிங் டேபிள்லயே நீங்க ரெண்டு பேரும் பேசுறது வந்து லவ் எக்ஸ்சேஞ்ச் சொல்லிப்பீங்கல்ல?
ஆமா.
ஆ.
அது இன்னொன்னு, அது இந்த படத்துல மேக்கப் கிடையாது.
ஓ! அப்படியா?
ஆ ஓன்லி அந்த சாங், இந்த கண்மணியே சாங்ல மட்டும் தான் மேக்கப் போட்டிருக்கேன். மத்ததெல்லாம் நேச்சுரல் தான்.
சோ அதுல நீங்க கொஞ்சம் மாடர்னா தான் இருப்பீங்க நீங்க சாரீல இருந்தாலுமே சரி, உங்களோட சாங் காஸ்டியூமுமே சரி.
ஆமா.
சோ அது வந்து எஸ்பிஎம் சார் தான் சொன்னாரு.
ம்.
அந்த மாரி ஒரு லுக்ல நீங்க வாங்க அப்படின்னு சொல்லி.
ஆமாமா. எல்லாம் முதல்ல அந்த ஸ்கெட்ச் போடுவாங்க. இந்த மாரி காஸ்டியூம்ஸ் வேணும்னு சொல்லி. ஸோ அப்ப காஸ்டியூமர் வச்சுட்டு பண்ணியிருந்தோம்.
அண்ட் அதுல உங்க அமுதா இருந்தாலும் உங்கள அமுது அமுதுன்னு தான் கூப்பிடுவார்ல படத்துல ஃபுல்லாவே.
ஆமா.
அமுது அமுது அப்படின்னு சொல்லி.
ஆமா.